ஏற்படுத்தி நடத்துகின்ற சபையே அல்ல. இறையால் இறை நிலை தொடர்பால் இறையே வந்தமர்ந்து இறை நிகழ்த்துகின்ற இறை நடத்துகின்ற சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு முடிவு கூட இல் சபை சச்சங்கமாக இருக்கட்டும், பிரபஞ்ச மகாசபையில் நடத்துகின்ற பூஜை முறைகளாக இருக்கட்டும், எங்கும் ஏற்படுகின்ற பயண நிலைகளாக இருக்கட்டும், அது ஒரு மானிடன் ஒரு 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 இறை மானிடன் எடுக்கின்ற முடிவல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஒரு ஆற்றல் கொண்ட இறை சித்தன் உள்ளுக்குள் இறை சிவம் அமர்ந்து கூறுகின்ற ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற உரையாடல் முடிவே அம்முடிவென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவே சபையில் வந்து அமர்ந்து ஒரு தினம் இரு தினம் அல்ல, பல்வேறு நிறை முறைகளால தொடர்பில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். உணர்வு என்பது படிப்படியாக படிப்படியாக சலன சஞ்சல நிலைகளில் இருந்து வெளிவருகின்ற பொழுது உள்ளூர ஏற்றுக்கொண்ட அற்புதமான உணர்வு மிக்க சீடர்களாக வலம் வருவர் யாவரும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி, என் தாயே போற்றி. எனக்கு உங்களை காமிச்சு கொடுத்த சுப்பிரமணியன் தம்பிக்கு கோடானு கோடி நன்றி. ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த இப்போ மூணு நாளைக்கு முன்னால் சங்கரகோமதி அம்மன் கோயிலில் முன்னால் கும்பாபிஷேகம் பண்ணோம்ல, அதே கோயிலில் வருஷாபிஷேகம் ஐயா. அதுக்கு முந்தின நாள் நான் போயிட்டு பூஜாரி வந்து எனக்கு கூட பிறந்த தம்பி மாதிரி நல்ல பாசமாக இருக்கும். அதுகிட்ட இந்த நீங்கள் திருச்சியில் கொடுத்த இந்த படத்தை கையில் கொடுத்து, இதை பாரு, அவனுக்கு வாழ்க்கையில் நிறைய இடைஞ்சல் இருக்குது, அதனால் நீ இதை பாரு அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். வேலையெல்லாம் பார்த்துட்டு மறுநாள் காலையில் அது நடக்கும்போது நானும் இவங்கள இருந்து கும் இது ஹோமம்லாம் வளர்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு, ஆனால் அங்கே இருக்கும்போது நினைக்கேன், ஐயாவை நினைக்கேன், பிரபஞ்ச சிவனை நினைக்கேன், அகத்தியர் எல்லாத்தையும் நினச்சிட்டு அங்கே உட்காந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர்கிட்ட முந்தின நாள் நான் கொடுத்த இந்த படம் எப்படி வந்தது என்ன வந்து, அதை நான் அதில் அவர்கிட்ட மடப்பள்ளியில் வச்சு தான் கொடுத்தேன்.
ம் ம்
அது கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது.
ம்
ராத்திரி, அது ராத்திரி காலையில் அவன் வீட்டுக்கு போயிடுவான், என்ன எப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் கரெக்டாக அந்த பூஜை நேரத்துக்கு அந்த குண்டம் பக்கத்தில் இந்த படம் இப்படி கிடந்தது. திரும்ப நான் கொடு நீ நீங்கள் நான் அவன்கிட்ட கொடுத்த படம்.
ம்
இப்போ ஐயா படம் இங்கே இருக்கப்பா, ஐயா தான் அதை ஏற்றுக்கிறாங்களா, இல்லை எங்கேயும் நான் இருக்கேன்னு எனக்கு உணர்த்துதாங்களா, இல்லை எனக்கு என்னன்னு தெரியல. அதான் ஐயாட்ட கேட்க.
சரி.
அந்த அன்னைக்கு திரும்ப நான் ஐயா என்கிட்டே வந்தாச்சுன்னு சொல்லி எடுத்து இந்த படத்தை நான் வச்சுக்கிட்டேன். திரும்ப அவன்கிட்ட கொடுக்கல. இல்லை ஒரு வேளை அவன் அசால்ட்டாக போட்டுட்டானா, எங்கேயும் போட்டது ஐயாவுக்கு பிடிக்கல அதனால வந்தாரா, எனக்கு எதுன்னு தெரியல.
ம்
அதை ஐயாட்ட கேட்கணும்னு சுத்தமாக என்னன்னு எனக்கு தெரியல.
அதுக்குள்ளே உள்ள சு மகா உயர் சூட்சமத்தை கேட்கைய அது இயல்பில் சொன்னான்னா வந்தாலும் கீழே ஓட்டாரு, அங்கே கிடந்தது இங்கே கிடந்தது எடுத்துகிட்டு போயிட்டோன்னு அது ஒரு அது ஒரு வினா.
அதான் நான் ஐயாட்ட கேட்க. ஆ ஆ கேட்க இல்லை ஐயா, அது போட வேண்டிய
அது மானிடர்கள் சிந்தைக்குள்ளே எழக்கூடிய அது விடையாக எடுத்துக்கிடலாம். அது போட்டது அங்கே போயிருக்கான், அவன் அலட்சியை பற்றி அங்கே போட்டான் அப்படின்னது. அதையும் தாண்டி இறை நம்பிக்கையோட என்ன நிகழ்ந்ததுன்னு இங்கே சிவ சூட்சமத்துக்குள்ளே போய் கேட்கைய அகத்திய பெருமான உயர் சூட்சமத்துக்குள்ளேயே இருந்து உங்களை வேணா சொல்ல சொல்லுவோம். உயர்வா அது எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத அந்த சூட்சமத்தை சொல்லுவாங்க. நீங்கள் அடிபணிஞ்சு சரணாகதியோடு உங்கள் குடும்பம் இருக்கிற நிகழ்வுக்காண்டி இந்த பகிர்நிலை உங்களுக்கு. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
நானும் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
உயர்மகா சபையின் சற்சங்க பெருவிழாவில் தன் குடும்ப சகாக்களோடு மழலையர் உள்ளிட்ட அற்புதமான உயர் வயோதிக நிலை கொண்ட பெரிய நிலைகளோடு தன் குலதெய்வமும் ஒன்றாக வந்தமர முன்னோர் மூத்தோர்களெல்லாம் ஒன்றாக அமர்ந்து அருள்பாலிக்கின்ற அற்புதமான சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்து நின்று அகத்தியனை சிவமகா வாலை சித்தனை சிவபார்வதியை வணங்கி நிற்கின்ற அன்னையே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தகைய திருவுருவ படத்தினை காண்பித்து அவ்விடத்தில் கிடந்தது யாம் வழங்கிய நிலை அவ்விடத்தில் கிடந்தது, அதனை என் நிலை கொண்டு என்னிடம் வந்து சேர்ந்தது எனது கண்ணில் பட்டது என்று உரைக்கின்ற வினவுகின்ற வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கும் முன்பாக ஒரு நிலை உரைக்கின்றோம் அகத்தியன். இச்சீடன் அகத்தியனை தாங்கி, சிவமகா வாலை சித்தனை தாங்கி, பிரபஞ்ச மகாசபையை தாங்கி உயர் நிலை கொண்ட வாழும் குருவாக இவன் வயதை ஒத்த மானிடனை ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்ட சித்தனே என்று இவனை தாங்கி நிற்கின்ற இவன் சீடன், இத்தகைய சீடன் அமர்ந்து அகத்தியனாய் உரையாடி கொண்டிருக்கின்ற இச்சீடனது இல்ல கிரக பிரவேச விழாவிற்கு, இவன் இல்லத்தில் நடைபெற்ற கிரக பிரவேச விழா விழாவிற்கு அகத்தியன் உரைக்கின்றோம். இவன் எங்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக இவன் இல்லத்தை விட்டு, அகத்தியன் இல்லத்தை விட்டு, அகத்தியனுக்கு அகம் கண்டு உருவாக்கிய சபைதனிலிருந்து எங்கும் செல்வதற்கு அனுமதி இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் செல்லாது இவனுடைய உறவாளர்கள், சகோதரர்கள், ஒன்று விட்ட உறவாளர்கள், இரண்டு விட்ட உறவாளர்கள் யாவருடைய விழாவிற்கும் அழைப்பிற்கும் செல்லாது அற்புதமாக அகத்தியன் இட்ட கட்டளையின் பால் தன்னுடைய இகலோக வாழ்வுதனை, இகலோக வாழ்வில் இகலோக நிலையில் இருக்கக்கூடிய அடையாளங்களை எல்லாம் துறந்து, அடையாளங்களை எல்லாம் துறந்து இகலோகத்தில் இருக்கின்ற உறவாளர்கள், நண்பர்கள், அவருடைய சகோதரர்கள், அற்புதமான இவனோடு இணைந்து நின்ற உறவாளர்களுடைய இல்லங்களுக்கெல்லாம் எவ்வித விழாக்களுக்கும் அழைப்பிற்கும் செல்லக்கூடாது என்று அகத்தியன் இட்ட கட்டளையை ஏற்று எமது அடிமையாக எம்மை சரணாகதி கொண்டு எம் திருக்கால்களை இறுக பிடித்த நிலையில் கடந்த முப்பது ஆண்டுகளாக இல்லத்தில் மடிந்திருந்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் ஏற்றுக்கொண்ட நிலைதனிலிருந்து இகலோகத்திற்காக, பிரபஞ்சத்திற்காக, உலகத்திற்காக, மாற்றாருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு அர்ப்பணிப்பு மிக்க சரணாகதி கொண்ட சித்தனது அருகாமையில் அகத்தியன் அமர்ந்துதான் உரையாடி கொண்டிருக்கின்றோம், உலா வந்து கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
இவன் அவ்வாறு எங்கும் செல்லா நிலையில், எவருடைய இல்லத்திற்கும் செல்லா நிலையில் இவன் இவனோடு ஜீவ ஏடுகளில் பயணிக்கின்ற பொழுது ஜீவ ஏடுகளில் இவன் கிரகப்பிரவேச விழாவிலே அத்தகைய அழைப்புதலில் இவனுடைய திருவுருவப்படம் அச்சிடப்பட வேண்டும் என்று இவன் கேட்ட, என்னிடம் இவன் கேட்ட அத்தகைய நிலைக்கு அகத்தியன் பரிகாரமாக வழங்கி, கிட்டத்தட்ட பல அளவீடுகள் உள்ள பொருளீட்டலை பரிகாரமாக வழங்கி அத்தகைய அழைப்புதலில் இவனுடைய திருவுருவப் படத்தை அச்சிடுவதற்கு அகத்தியன் அனுமதி வழங்கினோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அழைப்புதலில் அச்சிடப்படுவதற்கு ஒரு ஆகமம் அழைப்புதலை வழங்கியாகிவிட்டது. கிரகப்பிரவேசத்திற்கு சித்தரை அழைக்க வேண்டும் அல்லவா, அவன் திருவடி இவனுடைய இல்லத்தில் பட வேண்டும் என்ற அற்புதமான அத்தகைய சரணாகதி நிலை. ஒரு வாழும் மானிடன் அத்தகைய கிராமத்திலே இவனை உயர்நிலை கொண்ட சித்தன் என்று எவரும் உணராத நிலையில் ஏதோ அன்னதானம் இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கு சென்று இது போன்று சற்சங்கங்கள் அல்ல, தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக செல்கின்றார்கள் என்ன என்ற நிலையே அறியாது இவனுடைய ஆற்றலை இவனோடு இணைந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக மானிடனாக இவன் திரிந்த காலங்களிலே இவன் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் இவனை ஏற்றுக்கொண்டவன் இவனை சித்தனாக ஏற்றுக்கொண்டு இல்லத்திற்கு வரவழைக்க வேண்டும் அல்லவா, அதற்கு ஒரு பரிகாரம் அகத்தியனிட்டோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அழைப்புதல் அச்சிடப்பட ஒரு பரிகாரம், இவனை இல்லத்திற்கு பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே அத்தகைய வளர்கின்ற விநாயகர் ஓமத்திற்கு இவனை அழைப்பதற்கு ஒரு பரிகாரம் அகத்தியனிட்டோம். அதனையெல்லாம் நிறைவோடு மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட பூவுலகில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் பரிகாரம் செய்து இவனை அழைத்து வந்தான் இவன் இல்லத்திற்கென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அழைத்து வந்து பிரம்ம முகூர்த்த வேளையிலே சித்தர்கள் போற்றிகளை உரைத்து நடந்த விழா அது ஒரு திரு கைலாயாக விழாவாக நடந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய நேரடி கைலாய காட்சியை சித்தன் உணர்ந்தான். உணர்ந்து இவனிடம் உரைத்தான், உமது இல்லத்தில் நடந்த விழா அத்தகைய விழா எவ்விழா என்று உரைத்தான் இவன். சித்தர்கள் வந்து தன்னுடைய தண்ட கமண்டலங்களை எல்லாம் அங்கு வைத்து மாலைகளை கழட்டி வைத்த நிலைகள் இருக்கின்றது. அது பல்வேறு வாகனங்கள் வேண்டும் அத்தகைய மாலைகளை அகற்றவென்று அகத்தியன் இவன் உரைத்தான்.
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு ஏற்பட்ட அத்தகைய விழாவில் இவனுக்கு பிரபஞ்ச மகாசபையினுடைய சார்பாக ஒரு திருமுருக பெருமானுடைய திருவுருவப்படம் பரிசாக வழங்கப்படுகின்றது. இவன் இல்லத்திற்கு சீடர்கள் இவன் சார்பாக ஒரு திருமுருக பெருமானுடைய படம், நிழல் படம் வழங்கப்படுகின்றது. திருச்செந்தூர் ஆண்டவனுடைய அற்புதமான ஸ்வரூபம் தாங்கிய படம் அது ஒரு இடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அருகாமையில் ஓமகுண்டம் வளர்க்கப்பட்டிருக்கின்றது. அங்கு அமர்ந்து இவனும் இவன் இல்லாலும் இவன் கண் மூடுகின்ற பொழுது இவன் இல்லத்திற்குள் வந்து அகத்திய நாமங்களை இவனோடு சீடர்கள் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கண் மூடிய பொழுது இவன் குலதெய்வம் நெல்லை மாநகரிலிருந்து அற்புதமாக அத்தகைய பூலுடையார் சாஸ்தா புறப்பட்டு பலவேச கருப்பனோடு ஒன்றாக குதிரை வாகனத்தில் வந்து வீட்டை சுற்றி வந்து ஓமகுண்டத்தை சுற்றி வந்ததை இவன் கண்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் தனை இவன் உணர்ந்தான். தியானத்தில் அமர்ந்திருந்தவன், அத்தகைய அந்தணனாக அமர்ந்திருந்தவன் மறுநாள் காலையில் அத்தகைய ஜீவ ஏடுகளில் இருந்து சித்தனும் சீடர்களும் வினவுவார்கள். எவ்வாறு எனில், இல்லத்தில் ஒரு நிகழ்வு நடந்தால், சபையில் ஒரு நிகழ்வு நடந்தால் ஜீவ ஏட்டில் இத்தகைய நிகழ்வினுடைய நிலை என்ன, அதன் ஆசி என்ன எங்களுக்கென்று யாங்கள் வினவுவோம். அகத்தியனிடம் வினவுவார்கள் ஜீவநாடிகளில். இவன் வந்தான், இவனோடு இணைந்து அமர்ந்தான். ஜீவ ஏடில் நடந்து முடிந்த கிரகேச கிரக பிரவேச விழாவில் சித்தனோடு கலந்து கொண்டார்கள். அதன் நிலை என்ன, ஆசி என்ன என்று வினவுகின்ற பொழுது அகத்தியன் யாம் உரைத்தோம் ஜீவ ஏடிலிருந்து. நீர் அமர்ந்த பொழுது அந்தணனாக அமர்ந்தவன் அகத்தியன் லோபமுத்ரா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓமகுண்டத்தை வளர்த்தவன் அகத்தியனும் லோபமுத்ராவும். வந்தது உன் குலதெய்வம். சித்தன் உள்ளிருந்து அகத்திய நாமம் உச்சரிக்க உன் குலதெய்வம் வந்தது. வீட்டை சுற்றி அகத்தியனிடம் அனுமதி பெற்று ஒரு நொடி நாமத்தை நிறுத்துங்கள், உள்வருகின்றோம் என்று அகத்தியனிடம் அனுமதி பெற்று உன் குலதெய்வம் ஓமகுண்டத்தை சுற்றி வந்து திருமுருகப் பெருமான் அருகாமையில் அமர்ந்ததென்று அகத்தியன் உரைத்தோம் ஜீவையேட்டு.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்து கொள்ளுங்கள் எதற்காக இத்தகைய கதையை கூறினோம் அகத்தியன். திருமுருகப் பெருமான் அமர்ந்திருப்பது ஒரு நிழல் பட உருவில், அமர்ந்திருப்பது ஒரு நிழல் பட உருவில். காட்சி என்பது எவ்வாறு புனரமைக்கப்படுகின்றது அங்கே? உண்மையில் குலதெய்வம் வந்து அங்கு அமர்ந்து விட்டது எவர் அருகில்? திருமுருகப் பெருமான் அருகில் அமர்ந்ததென்று உரைத்தோம் யாம். இச்சீடன் அதிலிருந்து யாம் உரைக்கின்றோம். அவன் இல்லத்தில் எத்தகைய சிறு நிழல் தெய்வ படம் இருந்தாலும் அதனை கால்களாலோ அத்தகைய பெருக்கு நிலைகளாலோ அதனை எத்தகைய நிலை கொண்டு அகற்றாது அதனை எடுத்து அது இருக்கின்ற இடத்தில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான நிலை அதிலிருந்து துவங்கியது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சில ஒரு சிறு நிழல் உருவத்திலும் ஆற்றல் இருக்கின்றது என்பதை அகத்தியன் அன்று உணர்த்தினோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே யாம் கூறுகின்றோம், சித்தனை தாங்கிய பாலதிரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படத்தை தாங்கிய அந்நிலையை உமது கரத்திலிருந்து வழங்கிய நிலை அது எங்கும் வீணாக சென்றுவிடக் கூடாது, எவர் காலிலும் மிதிபட்டு அதன் புனிதம் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக வழங்கிய நிலையிலிருந்து அதனை உதாசீனப்படுத்தியவன் கரத்திலிருந்து அது விலகினாலும் மறுபடியும் உம்மை வந்து சேர்ந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை நீர் திருவுருவ படமாக காணவில்லை, சித்தனாக உயிரோடு இருக்கின்ற சிவமாக பாலதிரிபுர சுந்தரியை சிவபார்வதியாக காண்கின்ற அந்நிலைக்காக உம்மை வந்தடைந்தது என்று சூட்சமத்தை உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை எதற்காக உரைக்கின்றோம் எனில், ஒவ்வொரு நிலைக்குள்ளும் அசையா அசையும் நிலைக்குள்ளெல்லாம் ஆற்றல் இருக்கின்றது என்பதை உணர வேண்டும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது படம்தானே, அது நிழல் படம்தானே என்று அதனை உதாசீனப்படுத்தி கால்களாலோ தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெருக்கு நிலைகளாலோ பெருக்க வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம். அந்நிலை எங்கிருந்து வரும்?
உயர் நிலை, உயர் இறைஞான நிலை. அனைத்து நிலைகளையும் இறையாக காண்கின்ற பொழுது, தான் இறையாக மாறுகின்ற பொழுதுதான் அந்நிலை வரும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அற்புதமான சூட்சம நிலையே நடந்தேறியது என்று அகத்தியன் உரைத்து ஆற்றல் கொண்டு இப்படம் இந்நிழல் படம் காண்பதற்கு ஒரு உருவமாக தெரியும்.
ஓம் அகத்தீசாய நம.
அமர்ந்திருப்பவர்கள் மானிடர்கள் போல் தெரியும், ஏதோ இறை சொற்பொழிவாளர்கள் என்பது போல் தெரியும். உரைக்கின்றோம் அகத்தியன் உணர்வின்றி உரைக்கின்ற ஒரு நிலை அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கி நிற்கின்ற சித்தனாலும் சீடனாலும் மட்டுமே இயலும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை இவ்விடம் விட்டு இறக்கி உரையாடச் சொல்லி பாருங்கள் பார்ப்போம். இல்லத்தின் வெளியில் அமர்த்தி வைத்து உரையாட கூறுங்கள் பார்ப்போம், ஒரு வார்த்தை வருகின்றதா என்று. ஒரு வார்த்தை கூட இறை வார்த்தை எழாதென்று அகத்தியன் உரைக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்டு அற்புதமாக ஒவ்வொரு நிலையையும் இறையாக காண்கின்ற பொழுது அனைத்தும் இறை நிலையே, காண்பவர்கள் யாரும் இறையே, அவ் இறை நிலை நோக்கியே செல்ல வேண்டும் என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்து உமக்கும் வாழ்த்து கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் எல்லா இடத்துலையும் இதை சொல்லுவேன். ஐயாவோட அந்த காலையில் அந்த கோபூஜை போய் பார்த்தாச்சுன்னா யா- ஓம் அகத்தீசாய நமகங்கிற நாமம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே எப்படி புகுறதுலாம் சொல்ல முடியாது, தானாக உள்ளே புகுந்துரும். ஏ காலையில் எந்திரிக்கும் போதும் சரி, ராத்திரி படுக்கும் போதும் சரி, இந்த நாமத்தை அவங்களோட ஆற்றல்னால அழகாக நம்ம உள்ளே கலந்துருவாங்க. அதே மாதிரி ஓ எனக்கு இந்த தடவை கூட ம- சென்னை போயிருக்கும்போது மாங்காட்டு அம்மன் கோயிலில் அங்க பிரதேசம் இருந்தது. இவளும் நானும் பண்ணுறதுக்கு வேண்டி இருந்ததை பண்ணுதோம். பண்ணும்போது முதல்ல விழுகும்போது தாயேன்னு விழுந்துட்டு அடுத்த நிமிஷம் வர்ற வார்த்தை வந்து ஓம் அகத்தீசாய நமக, ஐயா என்ன சுற்றி விட்டுரு, வயசாயிட்டு என்னால் முடியலை, எப்படியாவது நான் அவளுக்கு வேண்டுனது செய்யணும், சுற்றிருங்க அப்படின்னேன். ஒன்றுமே ஒரு தலை சுற்று மற்ற நாளெல்லாம் டெய்லி பாடாப்படுத்தும். அன்னைக்கு எந்த இதுவும் இல்லாமல் அம்மையும் ஐயாவும் ஒரு நிமிஷம் சுற்றி வெளியே எழுப்பி விட்டுட்டாங்க. அந்த மாதிரி இந்த அகத்தீசாய ந- ஐயா கூட சொல்லுவாங்க, நீ விளம்பரத்துக்கு சொல்றிய, எனக்கு இது விளம்பரம் இல்லை, யார் எங்கே வேணாலும் சொல்லுவேன், நீங்கள் போய் அங்கே போய் ஒரு நாள் கலந்துக்கோங்க, அடுத்த கொஞ்ச நாளில் நீங்கள் அறியாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை அங்கங்கே எங்கே நிற்கும் போதோ அந்த அகத்தீசாய நமகங்கிற நாமம் தன்னால் உள்ளே வந்துடுது. அது நான் உணர்வுபூர்வமாக அறிஞ்ச உண்மை. அதை சொல்ல தான் நான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஓம் அகதி
நாமத்தை பற்றி உரைக்கின்ற நிலை அற்புதமாக அகத்தியன் ஒன்று உரைக்கின்றோம். ஒரு இறை நாமத்திற்குரிய ஒரு வலிமை, ஒரு இறை நாமத்திற்குரிய ஒரு உன்னதமான ஒரு பேராற்றல், அவனை அறியாது எத்தகைய ஒரு கல்லினை காண்கின்ற பொழுதும் உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற ஒரு நாமம் இருக்கின்றது. அந்நாமம் அவன் ஆன்மாவோடு கலக்கின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ராம நாமத்தை வைத்து ராமனை எதிர்த்தவன் ராம சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ராம நாமத்தை வைத்து ராமணனுடைய அஸ்திரத்தையே தடுத்து நிறுத்தியவன் ராம சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அதே போல் ராமநாமம் எத்தகைய ஆற்றல் பெற்றதோ அந்நாமத்திற்கு ஈடான அத்தகைய ராமனுக்கு கூட வந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்குரிய அற்புதமான பரிந்துரை உபதேச நிலையை வழங்கியவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்திய நாமத்தினை வைத்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் சீடர்களே, தொடர்பாளர்களே, தொண்டர்களே, பிரபஞ்சத்திற்கு யாம் இதை முதல் முறையாக தாரை வார்க்கின்றோம். இதுகாரும் நடைபெற்ற சற்சங்க நிகழ்வுகளில் அகத்தியன் உரைக்காத ஒரு வார்த்தை, அகத்தியன் கூறாத ஒரு வார்த்தை, என் நாமத்தை வைத்து, என் நாமத்தை வைத்து, என் நாமமான ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தை வைத்து என்னை வென்றவன் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னை வென்றவன் சிவமகா வாலை சித்தன். அகத்தியன் என்றால் என்ன? அகத்தியன் தான் அண்டமும் அவன்தான் உயிர், அவன்தான் ஆற்றல், அவன்தான் உடல், அனைத்தும் அவன்தான். இகலோகமும் அவன்தான், பரலோகமும் அவன்தான். என் நாடி நரம்பு எலும்பு மஜ்ஜை ரோம கூறுகள் யாவற்றிலும் இரத்தத்திலும் இரத்த நாளங்களிலும் கலந்திருப்பவன் அகத்தியன் என்ற அற்புதமான நிலைக்குள்ளிருந்து ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தை வைத்து என்னை வென்று எம்மை அமர வைத்து ஆற்றல் பெற்ற சபையை பெற்றவன் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்தகைய ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தினை மூவேழு முறை பிரம்ம முகூர்த்த வேளையில் உண்மையாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று, வாழும் குருவாக ஏற்று, ஒரு உன்னத குருவாக ஏற்று, பிரபஞ்சத்திலே எங்கும் இவன் போல் இல்லை உபதேச நிலை வழங்குவதற்கு என்னும் நிலைதனை ஏற்றுக்கொண்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு விளக்கேற்றி சபையிருக்கும் திசை நோக்கி நின்று அற்புத சரணாகதியோடு மூவேழு முறை அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலைச்சித்த நாமத்தினையும் உரைத்து பாருங்கள். உணர்விற்குள், உள்ளத்திற்குள், ஆன்மாவிற்குள் சிவத்தை காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக இது நிகழவில்லை எனில் அகத்தியன் சபையில் வந்து அகத்தியன் முன்பாக வினாக்களை எழுப்பலாம் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிலை நடந்தேறுகின்றது, உணர்கின்றார்கள் ஒவ்வொரு சீடனும். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது இது போன்ற உரையாடல் மட்டுமல்ல, அற்புதமான உன்னத காட்சி. உள்ளுக்குள்ளிருந்து சித்தன் சிரித்தாள் என்று கூறினாலே அகத்தியன் கூறுகின்றோம், உள்ளுக்குள் சிவமகா வாலை சித்தனை ஆன்மாவிற்குள் சரீரத்திற்குள் காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெளியில் நின்று தியானத்தில் இவன் வெளியில் நின்று இவனை உள்ளுக்குள் காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எங்கிருந்து கற்றுக்கொண்டாள் அவள்? வாசி யோகத்தினை இழுத்தாளா? மேலும் கீழும் நாசியை துறந்தாளா? அடைப்பு கொடுத்து மேல் உச்சஸ்தானியில் அமர வைத்தாளா? இல்லை. உணர்வு ஒன்று, உண்மையான வாழும் குரு. கண்ட நாள் முதல், கண்ட கண முதல், இச்சீடன் உரைத்த கண முதல் சபை நாடி வந்து அமர்ந்து இவனோடு உரையாடிய ஒரு மணி தியான நிலைதனிலே உணர்ந்து கொண்ட உணர்வே சிவம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுணர்வு நிலைதான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய வெற்றி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நமக.
பரிசாக தர்மமாக பலனடைய வேண்டும் என்று உரைக்கின்றோமே. எது? பொருளீட்டலை வழங்குவது மட்டும் தர்மம் அல்ல. இவன் உரைத்த உரை ஒரு தர்மம், இவள் உரைக்கும் உரை ஒரு தர்மம், இவளால் இத்துணை நபர்கள் வந்து அமர்ந்திருப்பது ஒரு தர்ம நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் பிரபஞ்ச மகா சபைக்கு சீடனாக இத்தலத்திலிருந்து வருவானே ஆயின் இச்சற்சங்க நிகழ்வின் வெற்றி அவனுக்கு சமர்ப்பிக்கின்றோம் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான நிலை அது. வாழும் குரு என்பவன் யார்? உண்மையில் தன்னை துறந்தவன் வாழும் குரு, துறவி நிலை கொண்டவன் வாழும் குரு. துறவி நிலை என்றால் என்ன? மனைவி மக்கள் பேர குழந்தைகளோடு அழகு பெற அமர்ந்திருக்கின்ற பால திரிபுர சுந்தரியின் அம்சமாக அமர்ந்து கொண்டு அத்துணை நிலைகளையும் பிரபஞ்சத்திற்காக தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றானே, இதுதான் உண்மையான துறவரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது அகத்தியன் கூறுகின்றோம். நிச்சயமாக சத்தியமாக இவனை வாழ்த்துவதற்கென்று சிவத்தால் வழங்கப்பட்ட நூல்தான் இந்நூல்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை வாழ்த்துவதற்கென்றே வழங்கப்பட்ட நூல். அந்நூல் இவனை வாழ்த்தி வாழ்த்தி இதன் பணி பின் என்ன என்று இவன் கேட்ட அத்தகைய வினவுதலின் பேரில் ஞானத்தை பரப்ப வேண்டும், யுகமாற்ற நிகழ்வு என்னும் அற்புதமான நிகழ்வு நிகழ வேண்டும் என்ற கலியுக மாற்ற நிகழ்விற்கென்ற அகத்தியன் புறப்பட்ட அற்புதமான படை வீரர்களே எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இத்தகைய பேராற்றல் எங்கிருந்து வருகின்றது? இவ்வுரையெல்லாம் எங்கிருந்து வருகின்றது? உணர்வுக்குள் இருந்து யோசித்து பாருங்கள் சீடர்களே. ஒருவன் எத்தகைய நிலையை கையில் வைத்துக் கொண்டும் உரையாடாத நிலை, காலை நிலையிலிருந்து நாளை மறுநாள் காலை வரை இவன் சோர்வடையாது, நாசிக்குள் எத்தகைய தொந்தரவும் இல்லாது அற்புதமாக இத்தகைய நீர் உணவு எதுவும் இல்லாமல் உரையாட வைக்க எம்மால் இயலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அது
அகத்தீசாய
நமக.
எம்மால் மட்டுமே இயலும் பிரபஞ்சத்தில் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாமே சிவம் என்று உரைக்கின்றோம் யாம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
சிவமாக சிவமாக வந்து அமர்ந்து உரையாடுகின்ற ஆற்றல் எங்கிருந்து எழும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொண்ட அத்துணை சீடர்களுக்குள்ளும் சிவமாக வாழ்வான் சிவமகா வாலை சித்தன். சிவமகா வாலை சித்தனுக்குள் அகத்தியன் சிவமாக வாழ்கின்றான். உணர்வு நிலையில் அமர்ந்தோருக்குள் சிவமகா வாலை சித்தன் உரையாடுகின்றான், நகைக்கின்றான், வாழ்கின்றான், தவம் புரிகின்றான், உணவு உண்கின்றான் என்று உரைத்து துயில் கொள்கின்றான் என்று உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.